சிறுதானியங்களை எடுத்துக்கும் போது அந்த வறுக்கிற விஷயம் ஏன் சமையலில் செய்யும்போது ஏன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தான் ஷெஃப்பு, பெரிய ஷெஃப் நீங்கள் தான். என்ன அப்படின்னா ஏன் அதை வறுத்துக்கணும் அப்படின்னா, பச்சையாக நம்ம அதாவது அந்த பாக்கெட்டில் அப்படியே தானே இருக்கும். அதாவது வயல்லேருந்து வரும்போது அதை ரெடி பண்ணி கொஞ்சம் சுத்தம் பண்ணி பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. அது வந்து பச்சையாக இருக்கும். அதை நம்ம வறுத்துக்கணும். வறுக்கிறது என்ன அப்படின்னா சூடு பண்ணுறது. அந்த பச்சை வேகத்தை நம்ம எடுக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பவுட்ரு எல்லாமே ஒரே அளவில் எடுத்துங்க. இப்போ வந்து திணை, குதிரைவாலி, சாமை, இந்தமாரி நிறைய சிறுதானியங்கள், 8 சிறுதானியங்கள் இருக்குது. அந்த சிறுதானியங்கள் எல்லாமே ஒரே அளவில் எடுத்துங்க. எதுவும் அதிகமாக இருக்க வேணாம், கம்மியாக இருக்க வேணாம். எல்லாம் 100 100 கிராம் எடுத்துட்டு தனித்தனியாக வறுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஒன்றா வறுக்கிறீங்க அப்படின்னா வறுக்கிறதுக்கு பதிலாக வெயிலில் காய வச்சுருங்க, இன்னும் சூப்பர். தனித்தனியாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு டெய்லி காலையில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க, ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா இந்த பவுடரை போடுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் மில்க் சேர்த்துங்க, இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ஸ்வீட்டுக்கு வந்து வெல்லம் சேர்த்துங்க, இல்லைன்னா தேன் சேர்த்துங்க, இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட ரொம்ப சூப்பராக இருக்குன்னா சுக்கு பவுட்ரு சேர்த்துங்க. ரொம்ப அதாவது செரிமானத்தை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.